வணக்கங்க. பாலக்காடு ஜங்ஷனில் இருக்க நண்பர்களே, இப்போ வந்து பாருங்கள், பாலக்காடுலேருந்து ஈரோடு வரைக்குங்க ட்ரெயின் vlog. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். பிளாட்ஃபாரம் வேறு 4ங்க, 4ல் வருது வண்டி. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Palakkad to Erode போடுறேன். வணக்கம் மக்களே, வண்டி வந்துருச்சு, ஈரோடு வண்டி. செம்ம கூட்டமாக இருக்குங்க வண்டி. வண்டி ஓவர் கூட்டம், செம்ம கூட்டமாக இருக்குங்க. இன்றைக்கி மாட்டிக்கிட்டேன். கரெக்டாக இது வந்து 11 மணிக்கு போயிருங்க. 11:49 ஈரோட்டில் இருக்கும் வண்டி. பாலக்காடு ஜங்ஷன்லேருந்து கிளம்புறோங்க. 11:40க்கு ஈரோடு ரீச் ஆயிரும் இந்த வண்டி. மங்களூர் எக்ஸ்பிரஸுங்க, சென்ட்ரல் வரைக்கும் போகிற வண்டி. வணக்கம் மக்களை, வண்டி கிளம்புதுங்க. பாலக்காடுலேருந்து வண்டி கிளம்புதுங்க. பாலக்காடு டு ஈரோடுங்க. இது சென்ட்ரல் போகிற வண்டி. கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் நின்றுச்சுங்க, அப்புறம் கிளம்பிருச்சு. வண்டி கூட்டமாக இருக்குங்க. பாலக்காடு டு ஈரோடுங்க. நம்ம ட்ரெயின் vlog எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நைட் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி தொண்டையை கட்டிக்கிச்சுங்க. வண்டி ஸ்லோவாக கிளம்புதுங்க. சார்ஜ் வந்து 70 ரூபாங்க, வெறும் 70 ரூபா தான். Super fast express. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. தொண்டை கட்டிச்சுங்க வேறு, ஃபுல்லாக ட்ரெயின் ட்ராவலாக போயிட்டுருக்க, நல்லா தொண்டை கட்டிச்சுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பூட்ஸ் நிற்கிது பாருங்க அங்கிட்டு. ஸ்ட்ரெயிட்டாக கரூருக்கு ட்ரெயின் இல்லைங்க. நான் வந்து அதனால தான் பாலக்காடு டு ஈரோடு போடுறேன். அங்கேருந்து கரூருக்கு ட்ரெயின் மாறி போகணுங்க நான். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Palakkad to Erode train vlogங்க. வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும், ஏன்னா தொண்டை கட்டிக்கிச்சு. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வணக்கம். பாலக்காடு விட்டு கிளம்புனோடனே வண்டி வந்து மதுக்கரை வந்திருக்குங்க. வண்டி ஃபாரஸ்ட்டில் பொறுமையாக தான் வருது வண்டி. அதுக்கப்புறம் மதுக்கரை வண்டி நிற்கலைங்க. மதுக்கரையில் வண்டி கிராஸ் ஆகி போகுது. ஃபாரஸ்ட்டுனால பொறுமையாக வருதுங்க. ரொம்ப ஸ்லோவாக வந்துச்சு வண்டி. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஒரு செருப்பை வேறு தொலைச்சிட்டேங்க. இங்கே பாருங்கள், ஒரு செருப்பு வேறு கீழே விழுந்துருச்சு. ஒரு செருப்பு தான் போட்டுட்ருக்கேன். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. போத்தனூர் ஹாய் வணக்கம் மக்களே. போத்தனூர் வந்துருங்க வண்டி. ரெண்டே ஸ்டாப்பு தாங்க வண்டி. போத்தனூர் வந்துருச்சு.
ஃபுல் கூட்டமாக இருக்காங்க. கோயம்புத்தூருக்கு அடுத்த ஸ்டாப்புங்க. கோயம்புத்தூருக்கும் முன்னாடி ஸ்டாப்பு போத்தனூர் வந்திருக்கு வண்டி.
கோயம்புத்தூருக்கு இதுக்கும் 10 கிலோமீட்டர்.
கோயம்புத்தூருக்கு போத்தனூருக்கு 10 கிலோமீட்டருங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டாப்பு கோயம்புத்தூர் தாங்க.
கோயம்புத்தூர் நிற்காதுன்னு சொன்னாங்க.
நிற்காது, ம் அவுட்டர்லேயே போயிடும் இந்த வண்டி.
நிற்காதுல்ல இது?
கோயம்புத்தூரில் நிற்காதுங்க, அவுட்டர்லேயே போயிடும்.
நாமக்கல், இது சேலம், காட்பாடி.
ஹாய் மக்களே வணக்கங்க. இந்த வண்டி வந்து போகலங்க, கோயம்புத்தூருக்குள்ளே போகல, அவுட்டர்லேயே போகுது வண்டி. ஈங்கூரில் கிராசிங் ஆயிடுச்சுங்க வண்டி. பாலக்காடுலேருந்து அடுத்து வந்து திருப்பூர் தான். பாலக்காடுலேருந்து அடுத்து வந்து திருப்பூர் தாங்க. ஈங்கூரில் கிராஸ் ஆகுது வண்டி. கோயம்புத்தூர் சிட்டிக்கு அவுட்டர்லேயே, கோயம்புத்தூர் போகல வண்டி. நெக்ஸ்ட்டு திருப்பூர் தாங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஹாய் மக்களே வணக்கம். கரெக்டாக 10:50ங்க. 10:50க்கு திருப்பூர் வந்துருச்சு வண்டி. ஒரு வண்டி கிராஸ் ஆகுதுங்க. ஒரு வண்டி கிராஸ் ஆகுது நைட்டில். நிறைய வண்டி கிராஸிங்க. டபுள் ட்ராக்குனால இந்த வண்டி கிராஸ் இல்லை. அவ்வளோதாங்க, திருப்பூர் வந்துட்டோம். ஐயோ இந்த வண்டி ஃபுல்லாக இந்திக்காரன் கஞ்சாவாக அடிச்சுட்டு வராங்க. ரொம்ப மோசம். யாருமே இங்கே செக் பண்ணல. கரெக்டாக மணி 10:50க்கு வந்துட்டோங்க திருப்பூர் ஜங்ஷன். 10:50க்கு கரெக்டான டைமு தாங்க. 10:50க்கு திருப்பூர் ஜங்ஷன் வந்துட்டோம். ஃபுல்லாக கூட்டமாக இருக்காங்க இங்கே. பரவாயில்லைங்க, திருப்பூர் ஜங்ஷனு கூட்டமாக இருக்குது. கரெக்டாக டைம் 10:50ங்க.
ଯୋଉ ଗାଡ଼ି ଲାଗିଲା ନା
சென்னை சென்ட்ரல் வண்டி. மக்கள் பாருங்கள், ஆனால் எல்லாமே இந்திக்காரங்க.
ଲାଗିଲା ଦେଖିଲ ନା ଲାଗିଦେଲି କହୁଛ?
ஐயோ திருப்பூர் பாருங்கள்,
ହଁ,
கரெக்டாக 10:50. எல்லா மக்களும் இந்த வண்டியை சூஸ் பண்ணிக்கலாங்க.
ମଲି ବା ମଲି।
பாலக்காடுலேருந்து வண்டி சூப்பராக தான் வருது.
ଆରେ ମଲ୍ଲିକ ପରା କହିଲି। ରହିବ ରହିବ, 2 ମିନିଟ୍ ଖଣ୍ଡେ।
திருப்பூர் ஜங்ஷனுங்க கரெக்டாக 10:50. கோயம்புத்தூர் இந்த வண்டி நிற்காதுங்க.
ହୁଁ,
சூலூர் வழியே கிராஸ் ஆயிரும் இந்த வண்டி.
ଆଡ୍ରେସ୍ ଅଛି ଆଉ।
சூலூருக்கு முன்னாடியே கிராஸ் ஆயிருதுங்க வண்டி.
ତମେ କୋଉଠି ଅଛ? ଆଗକୁ ଯାଇଛ ନା ପୁରା ଆଗକୁ ଯାଉଛ ନା?
ஃபுல் கூட்டங்க வண்டி.
ନାଇଁ ନାଇଁ ନାଇଁ, ତମେ ଆଗରୁ କାଇଁ ପଚାରୁଛି ମ ରାଗୁଛ କଣ ପାଇଁ?
ஹாய் வணக்கம் மக்களே. கரெக்டாக ஈரோடு வந்துட்டோங்க. பாலக்காடுலேருந்து ஈரோடு வந்துட்டோம். கரெக்டாக 11:35க்கு வண்டி வந்துருச்சுங்க. ஈரோடு ஜங்ஷன் வந்து ரீச் ஆயிடுச்சு. கரெக்டாக 11:35 ஈரோடு ஜங்ஷன் வந்து ரீச் ஆயிடுச்சுங்க. நைட் டைம் ட்ராவல் எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. கரெக்டாக 11:35க்கு ஈரோடு ஜங்ஷன் வந்துட்டோம். பூட்ஸு பாருங்கள், நைட் டைம் தான் கிளம்புது. பூட்ஸ் எல்லாமே புகை வண்டிங்க. இப்போ தான் ஒரு பூட்ஸ் கிளம்புது பாருங்கள். இன்ஜின் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நிற்கிது. ஈரோடு ஜங்ஷன் வந்துட்டோங்க. எத்தனை நம்பர் பிளாட்ஃபாரம் தெரில, எத்தனை நம்பர் பிளாட்ஃபாரம் தெரிலங்க. பூட்ஸ் எல்லாமே நைட்டு தாங்க கிளப்புறாங்க. வண்டி எல்லாமே நைட்டு தான் கிளம்புது. பெட்ரோல் பூட்ஸுங்க, கோயம்புத்தூர் இருக்கலங்க பெட்ரோல் பூட்ஸு பாருங்கள். பச்சை சிக்னலுங்க. இன்ஜின் தாண்டிச்சுன்னா ரெட் சிக்னல் விழுந்துருங்க. இந்த ட்ராக்கில் எல்லாமே அதிகமாக பெட்ரோல் பூட்ஸ் தாங்க அதிகமாக போகுது. இந்த இடத்துல வந்து தண்ணி ஊற்றுவாங்க மேலே. அந்த பூட்ஸ் அந்த இது இருக்குல்லங்க, அது மேலே தண்ணி ஊற்றுவாங்க. வண்டி அந்த பாலக்காடு விட்டு அந்த மலை கீழே இறங்க வரைக்கும் தாங்க ஸ்லோவாக வந்துச்சு. அதுக்கப்புறம் வண்டி புயல் வேகத்தில் வந்துச்சு. கோயம்புத்தூரில் மட்டும் வண்டி நிற்கலை. கோயம்புத்தூர் உள்ளேயே போகாதுங்க, அவுட்டர்லேயே வந்துடும். சூலூரில் உள்ளே வந்துடுங்க. அவ்வளோதாங்க. கோயம்புத்தூர் சூலூரில் உள்ளே வந்துச்சுன்னா அப்புறம் திருப்பூர் தான், வேறு எங்கேயுமே நிற்கலை வண்டி. சென்னை சென்ட்ரல் போகுதுங்க வண்டி. சென்னை சென்ட்ரல் போகுதுங்க ஸ்ட்ரெயிட்டாக. சேலம் காட்பாடி வழியாக போயிடும். சேலம் காட்பாடி அரக்கோணம் பெரம்பூர் அந்த வழியாக போகுதுங்க வண்டி. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. செருப்பு வேறு ட்ரெயினில் விட்டுட்டுங்க. படிக்கட்டில் நின்றுருந்தேன், அப்டேட்டு செருப்பு விட்டுட்டேன். ஒரு செருப்பு அங்கே பாலக்காடுலேயே விழுந்துருச்சு, ஒரு செருப்பு இங்கே ஈரோட்டில் எடுத்து வந்து விடுறேங்க. எங்கே போனாலும் செருப்பு தொலைச்சிட்றேன். ஜங்ஷன் என்ட்ரி ஆகிட்டேங்க. கரெக்டாக நைட்டு 11:35ங்க. ஆனால் இந்த ஆன்வே டைமு 11:45ங்க. 11:50க்கு தான் இங்கேருந்து வண்டி எடுப்பாங்க. ஈரோட்டிலேருந்து 11:50க்கு எடுப்பாங்க. பிளாட்ஃபார்ம் அங்கிட்டு வருது. பையா நோந்துக்கோ. கரெக்டாக வந்துட்டோங்க. ஈரோடு ஜங்ஷன் வந்துட்டோம்.
ஈரோடு ஜங்ஷன் வந்துட்டேங்க.